Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே வடக்கு Gaza வில் எச்சரிக்கை தாக்குதல், மஞ்சள் கோடு பகுதியை நெருங்கிய சந்தேக நபர்கள் மீது IDF நடவடிக்கை. Hamas ஒப்பந்தத்தை நிராகரித்தால் தோற்கடிக்கும் திட்டம் தயார் செய்யுங்கள், பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் IDF தலைமையிடம் உத்தரவு. Hamas ஆயுதங்களை களைய வேண்டும், இல்லையெனில் நாங்களே களைவோம். Hamas தாக்குதல் நடத்தினால் Israel மீண்டும் Gaza போரை தொடங்கும், அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump எச்சரிக்கை. அமெரிக்க F-35 ஆதிக்கத்திற்கு சவால், பிரான்சின் புதிய Super Rafale வானில் எழுகிறது. வடக்கு Gaza வில் உள்ள மஞ்சள் கோடு எனப்படும் இடைப்பட்ட பாதுகாப்பு பகுதியை பலர் நெருங்கியதை அடுத்து Israel பாதுகாப்பு படைகள் இரவு முழுவதும் எச்சரிக்கை தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்துள்ளது. ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த சம்பவம் குறித்து விவரங்கள் தற்போது மதிப்பாய்வு செய்யப்படுவதாகவும், ஆரம்ப கணக்குகளின்படி சில சந்தேக நபர்கள் நியமிக்கப்பட்டு பாதுகாப்பு கோட்டை குறிவைத்து நகர்ந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக கவச பிரிவுகள் டாங்கி குண்டுகள் மற்றும் கனரக இயந்திர துப்பாக்கிச்சூடு மூலம் எச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மஞ்சள் கோடு எனப்படும் பகுதி Gaza பகுதியிலிருந்து IDF பின்வாங்கிய பின்னர் உருவாக்கப்பட்டு புதிய பாதுகாப்பு வரியாகும். இது தற்போதைய போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தின் கீழ் அமைந்தது. இந்த கோட்டின் மூலம் இஸ்ரேலிய படைகள் Gaza நிலப்பரப்பின் சுமார் 50% தொடக்கம் 53% பகுதியை பாதுகாப்பு வளையம் என கட்டுப்பாட்டில் வைத்துள்ளன என Israel ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் மேற்கு கரை நகரமான கல்கிலியாவில் IDF துருப்புக்கள் தனித்தனியாக நடத்திய நடவடிக்கையில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் மற்றும் ஆயுத உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் இரட்டை பயன்பாட்டு பொருட்கள் குறித்து தேடுதலிலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக ராணுவம் கூறியுள்ளது. Gaza எல்லைப் பகுதியில் இடையிடையே இடம்பெறும் உராய்வுகளுக்கிடையில் இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் அதிகரித்து வருவதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் எச்சரிக்கின்றன. பாதுகாப்பு கோட்டிற்கு அருகில் நகரும் ஆயுதமேந்திய குழுக்களை தடுக்க IDF அவ்வப்போது எச்சரிக்கை தாக்குதல்களையும் டாங்கி தாக்குதல்களையும் மேற்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump முன்வைத்து Gaza ஒப்பந்தத்தை Hamas செயல்படுத்த மறுத்தால் அந்த அமைப்பை முழுமையாக தோற்கடிக்கும் வகையில் ஒரு நடவடிக்கை திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்று Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் Israel பாதுகாப்பு படைகள் தலைமையிடம் உத்தரவிட்டார். ட்ரம்பின் Gaza ஒப்பந்தம் என அறியப்படும் திட்டம் Israel மற்றும் Hamas பேச்சுவார்த்தை குழுக்களால் ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதன்படி அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும், மேலும் Hamas அமைப்பு முழுமையாக நிராயுத பாணியாக்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அக்டோபர் 13 அன்று மீதமிருந்து அனைத்து உயிருடன் உள்ள பணைய கைதிகளும் Israel உக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். எனினும் அதன் பின்னர் மேலும் 8 பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் கூறுகின்றன. ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து Hamas ஆயுதங்களை கையளிக்காததோடு Gaza குடியிருப்பாளர்கள் மீது பலமுறை தாக்குதல்களை நடத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனையடுத்து Gaza எல்லையை சுற்றியுள்ள நகரங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் Gaza எல்லை சமூகங்கள் மன்றம் வியாழக்கிழமை அதிகாலை வெளியிட்ட அறிக்கையில் பாதுகாப்பு அமைச்சரின் போருக்கு திரும்பும் அழைப்பை முழுமையாக ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளது. அச்சுறுத்தல் நீக்கப்படும் வரை போர் முடியவில்லை என்று மன்றம் கூறியுள்ளது. பணிய கைதிகள் திரும்பி வந்த பின்னரும் எல்லைப் பகுதிகளில் வாழும் மக்களுக்கு எதிராக அச்சுறுத்தல் நீங்காதவரை எங்களுக்கு போர் முடிவடைந்ததாக கருத முடியாது. இனி அமைதியாக இருக்க முடியாது என்று அறிக்கை வலியுறுத்துகிறது. Gaza பிரச்சினைக்கு அமைதியான தீர்வை நோக்கி உருவாக்கப்பட்ட தனது ஒப்பந்தத்தின் அடிப்படையில் Hamas ஆயுதங்களை தன்னார்வமாக களைய வேண்டும், இல்லையெனில் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகள் அந்த குழுவை ஆயுதமின்றி ஆக்கும் நடவடிக்கையை மேற்கொள்வார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump எச்சரித்தார். அவர்கள் ஆயுதங்களை களையவில்லை என்றால் நாங்கள் அவர்களை களைவோம், அது மிக விரைவாகவும் ஒருவேளை வன்முறையாகவும் நடக்கும் என்று Trump வெள்ளை மாளிகையில் அர்ஜென்டினா ஜனாதிபதி ஜேவியர் மிலேவுடனான சந்திப்பின் போது கூறினார். Trump இதற்கு முன் சமூக ஊடக பதிவில் Hamas Gaza வில் சிறைப்பிடித்திருந்த அனைத்து பணிய கைதிகளையும் உயிருடன் இருப்பவர்களையும் இறந்தவர்களையும் 72 மணி நேரத்திற்குள் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று காலக்கெடுவை மீறியதாக குறிப்பிட்டார். வேலை இன்னும் முடியவில்லை, இரண்டாம் கட்டம் இப்போதோ தொடங்குகிறது என்று அவர் பதிவு செய்தார். Israel தூதர் ஒருவர் த ஜெருசலேம் போஸ்டுக்கு அளித்த பேட்டியில் ட்ரம்பின் Gaza திட்டத்தின் முதல் கட்டம் அனைத்து பணிய கைதிகளையும் விடுவிப்பதாகும், இரண்டாம் கட்டம் Gaza வின் ராணுவ அமைப்புகளை ஒழித்து தற்காலிக பாலஸ்தீன நிர்வாகம் ஒன்றை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றார். ட்ரம்பின் திட்டத்தில் மொத்தம் 20 புள்ளிகள் உள்ளன. அவற்றில் கட்டங்கள் குறித்து தெளிவான வரையறை இல்லாததால் இரண்டாம் கட்டம் என்பது எந்த நடவடிக்கையை குறிக்கிறது என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. ஒப்பந்தத்தின்படி Hamas 72 மணி நேரத்திற்குள் அனைத்து பணிய கைதிகளையும் உயிருடன் இருப்பவர்களையும் இறந்தவர்களையும் திருப்பி அனுப்ப வேண்டும் என முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் திங்கட்கிழமை அந்த காலக்கெடு முடிவடைந்த போதும் இறந்த 24 பணிய கைதிகளின் உடல்கள் இன்னும் Hamas வசம் உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இதற்கு பதிலாக Israel Gaza பகுதிக்குள் உதவிப் பொருட்கள் அனுப்புவதை நிறுத்தியுள்ளது. Gaza பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளாக நடந்து வரும் போரில் காணாமல் போன Hamas உறுப்பினர்களின் எச்சங்களை கண்டறிவதற்காக எகிப்திய விசாரணை குழுக்கள் தற்போது Gaza பிராந்தியத்திற்குள் நுழைந்து செயல்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் Hamas செவ்வாய்க்கிழமை மாலை மேலும் 4 பிணை கைதிகளின் உடல்களை Israel உக்கு திருப்பி அனுப்பும் நோக்கத்தை தெரிவித்துள்ளது. இது தற்போது Gaza பிராந்தியத்தை சுற்றியுள்ள Trump நிர்வாகத்தின் கடுமையான நிலைப்பாட்டையும் Hamas மீது உருவாகும் புதிய ராணுவ அழுத்தத்தையும் வெளிப்படுத்துகின்றது. பல தசாப்தங்களாக ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவின் போர் விமானங்களையே நம்பி வந்த நிலையில் இப்போது மாறி வருகின்றது. பிரான்ஸ் தனது புகழ்பெற்ற ரபேல் போர் விமானத்தின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பான F-5 super Rafale மூலம் வான்வெளி போர் துறையில் அமெரிக்க ஆதிக்கத்தை சவால் செய்ய தயாராகியுள்ளது. இந்த புதிய விமானம் தற்போது உலகளாவிய ரீதியில் மிகவும் பிரபலமான F-35 lightning 2க்கு நேரடி போட்டியாளராக உருவாகிறது. இது வெறும் விமான விற்பனைக்கான போட்டியல்ல, இது ஐரோப்பா தனது பாதுகாப்பு எதிர்காலத்தின் மீது மீண்டும் கட்டுப்பாட்டை பெறும் முயற்சி, மேலும் வாஷிங்டனின் தொழில்நுட்ப சார்பை குறைக்கும் நடவடிக்கை எனவும் பார்க்கப்படுகிறது. பிரான்சின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவன தலைவர் தெரிவித்தபடி ரஃபேல் F5 விமானத்திற்கான அரசு ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்றும் இந்த மேம்படுத்தப்பட்ட பதிப்பு 2030ஆம் ஆண்டுக்குள் சேவையில் இணையும் என்றும் கூறினார். F5 super Rafale புதிய தலைமுறை மின்னணு போர் அமைப்புகள், ஹைபர்சோனிக் ஏவுகணை திறன் மற்றும் ஆளில்லா விசுவாசமான விங்மேன் ட்ரோன்களுடன் ஒருங்கிணைந்து செயல்படும் திறனை கொண்டிருக்கும். இதன் முக்கிய இலக்கு F-35 திறன்களை இணையாகவோ அல்லது மீறவோ இயலும். ஆனால் அமெரிக்க தொழில்நுட்பத்துடன் இணைக்கப்படாத ஒரு ஐரோப்பிய மாற்றீட்டை உருவாக்குவது. கடந்த சில ஆண்டுகளில் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க F-35 திட்டத்தில் ஈடுபட்டிருந்தாலும் இப்போது பலர் திசை மாற்றம் செய்கின்றனர். ஸ்பெயின் F-35 திட்டத்தை கைவிட்டு யூரோ பைட்டட் மற்றும் FCAS மீது முதலீடு செய்கின்றது. போர்ச்சுகல் அரசியல் நிச்சயமற்ற தன்மை மற்றும் அமெரிக்க விநியோக சங்கிலி சார்பு குறித்த கவலைகளால் தனது F-35 திட்டத்தை நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் பிரான்சின் ரபேல் மீது புதிய ஆர்வம் உருவாகியுள்ளது. இவை அனைத்தும் ஐரோப்பிய நாடுகளில் உருவாகும் தொழில்நுட்ப சுயநிர்ணயத்தின் விழிப்புணர்வை காட்டுகின்றன. புதிய ரபேல் F5 முழுமையான நெட்வொர்க் போர் அமைப்பாக உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது பைலட்டுகளும் ஆளில்லா ட்ரோன்களும் ஒரே வலைப்பின்னலில் இணைந்து செயல்படும் கிளப் ரபேல் எனப்படும் ஒருங்கிணைந்த போர் சூழலை உருவாக்கும். மேலும் இது பிரான்சின் எதிர்கால ASN-4G hypersonic அணு ஏவுகணைகளை சுமக்கும் திறனை கொண்டிருக்கும். இதன் மூலம் பிரான்ஸ் தனது அணு தடுப்பு சக்தியையும் நிலைநிறுத்துகிறது. F4 Rafale ஏற்கனவே 2024 பிப்ரவரியில் சேவையில் நுழைந்தது. F5 திட்டம் துவங்கிவிட்டது. 2027க்குள் சோதனை விமானங்கள் பறக்கும் எனவும் 2030க்குள் முழு செயல்பாட்டு நிலையை அடையும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இடைநிலை காலத்தில் பிரான்ஸ் F4 மற்றும் F5 பதிப்புகளை இணைந்து இயக்கும். F-35க்கு எதிரான ஒரு நம்பகமான ஐரோப்பிய மாற்றீடு உருவானால் அது அட்லாண்டிக் கடல் கடந்து பாதுகாப்பு உறவுகளில் அதிகார சமநிலையை மாற்றக்கூடும். இதன் மூலம் ஐரோப்பிய நாடுகள் வாஷிங்டனில் ஒப்புதலின்றி செயல்படும் சுதந்திரத்தை பெறும். ஐரோப்பிய தொழில்துறை மற்றும் வேலைவாய்ப்புகள் வலுப்பெறும். மேலும் ஐரோப்பாவின் மூலோபாய சுயாட்சி நோக்கி ஒரு பெரிய படியாகும். எனினும் F-35 திட்டம் ஏற்கனவே பல தசாப்தங்களாக வலுவான சாதனை பதிவை பெற்றுள்ளது. பல நேட்டோ நாடுகளில் அது சேவையில் உள்ளது. அதனால் புதிய ரபேல் திட்டம் அதே அளவிலான நம்பிக்கையை பெறுவது எளிதல்ல. தொழில்நுட்ப தாமதங்கள் அல்லது செலவு அதிகரிப்புகள் ஏற்பட்டால் திட்டத்தின் நம்பகத்தன்மை பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்தியாவும் இதேபோல் பாதுகாப்பு சார்பு மற்றும் தொழில்நுட்ப இறையாண்மை இடையே சமநிலையை பராமரிக்க முயற்சித்து வருகின்றது. ரஃபேல் F5 வெற்றி அல்லது தோல்வி முழு உபாய சுயாட்சியை தக்க வைத்துக் கொண்டு நவீன தொழில்நுட்பத்தை அணுகுவதில் பிற நாடுகளுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையலாம். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.